Hi friends, welcome to Raji's View. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கெமிக்கல் இல்லாத நேச்சுரல் kuppaimeni soap வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு குப்பைமேனி இலையை பறிக்க வந்திருக்கோம். இதுதான் குப்பைமேனி. இது தேவையான அளவு பறிச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ ஒரு கொத்து பறிச்சிருக்கோம். இதில் 7லேருந்து 8 சோப்பு வரைக்கும் கிடைக்கும் நமக்கு. kuppaimeni soap daily use பண்ணுறதுனால ஸ்கின்ல ஏற்படுற எல்லா பிரச்சனையும் சரியாகும். ஸ்கின் அலர்ஜி, தோல் வறட்சி தன்மை, வெயில் நாளில் ஏற்பட கலர் மாற்றம்லாம் சரியாகும். இவ்வளோ இலை பிடுங்கிட்டு வந்திருக்கோம். இதில் 7-8 சோப் செய்யலாம். இதில் உள்ள இலையை மட்டும் பறித்து வச்சுக்கோங்க, காம்புலாம் வேண்டாம். மிக்சியில் போட்டு அடித்து சாறு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உரலில் போட்டு ஆட்டி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சோப் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காஸ்டிக் சோடா, அது 1 கப்பு, தண்ணீர் 2 கப்பு, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் 6 கப்பு, குப்பைமேனி சாறு 1லேருந்து 2 கப்பு. இதில் நம்ம கெமிக்கல்னு பார்த்தா அது காஸ்டிக் சோடா தான். அதுவும் 30 நாள் நியூட்ரலைஸ் ஆயிரும். அதாவது அதோட வீரியம் குறைஞ்சிரும். சோப்பு செஞ்சு 30 நாள் கழித்து தான் அதை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வாங்க சோப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். First caustic soda. இந்த காஸ்டிக் சோடா எல்லா கெமிக்கல் கடையிலையும் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 60 ரூபாயில் இருந்து 70 ரூபா வரைக்கும் வரும். இது 1/4 கிலோ. இந்த 1/4 கிலோ காஸ்டிக் சோடாவில் நமக்கு 40 சோப்பு வரும். அதுக்கப்புறம் தேவைப்படுறது சுத்தமான தண்ணி. அதுக்கப்புறம் தேவைப்படுறது சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தேவைப்படும். அடுத்து குப்பைமேனி சாறு. இதில் என்னதுனாச்சும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். துளசி, வேப்பிலை, கற்றாழை, மஞ்சள், கடலை மாவு எதுனாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் குப்பைமேனி யூஸ் பண்ணுறேன், அதனால் குப்பைமேனி சாறு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு கப்பு. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் வச்சு தான் நம்ம காஸ்டிக் சோடா, தண்ணீர், அப்புறம் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அப்புறம் குப்பைமேனி சாறு, இது எல்லாமே இந்த மெஷர்மெண்ட் கப்பை வச்சு தான் அளந்து எடுக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான மாதிரி பெரிய கப்பில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சோப்பு செய்கிறதுக்கு செராமிக் அல்லது கிளாஸ் அல்லது பிளாஸ்டிக் பீக்கர் தேவைப்படும். இந்த பாத்திரம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதை தவிர்த்து அலுமினிய பாத்திரம், நான்ஸ்டிக் தவா பாத்திரம் அதிலலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரண்டி. அப்புறம் சோப்பு செஞ்சு அதை ஊற்றுறதுக்கு மோல்டு தேவைப்படும். அப்படி மோல்டு இல்லாதவங்க டீ கப் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மோல்டு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் 270 ரூபாய் இல்லைன்னா 80 ரூபா கிட்ட வரும். டீ கப்போட ரேட்னா 1 ரூபா வரும். ஒரு பீஸ் 1 ரூபா. இப்போ வாங்க நம்ம சோப்பு செய்யலாம். இதோட ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 1:2:6. ஒரு பங்கு காஸ்டிக் சோடா, 2 பங்கு தண்ணி, 6 பங்கு தேங்காய் எண்ணெய். இப்போ ஒரு பங்கு காஸ்டிக் சோடாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பங்கு தண்ணியை ஊற்றணும். காஸ்டிக் சோடாவில் தண்ணி ஊற்றும்போது அதிகமாக சூடேறும், மூக்கில் நெடி நெடிக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணும்போது மாஸ்க்கு, க்ளவுஸு, கண்ணாடி இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது இதெல்லாம் கண்டிப்பாக போட்டுட்டு தான் செய்யணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் தேவைப்படாது. இப்போ காஸ்டிக் சோடாவோட 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட 2 கப் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு clock wise anti clock wise மாற்றி மாற்றி கிண்டணும். அப்போ தான் சீக்கிரமாக சூடு ஆறும். சூடு ஆறுறதுக்கு எப்படியும் 10 நிமிஷம்னாச்சும் ஆகும் குறைஞ்சது. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு நல்லா குறைஞ்சிருச்சு. இதோட 6 கப் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதோட இப்போ 6 கப் தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ 20 நிமிஷம் வரைக்கும் இதை கைவிடாமல் clock wise anti clock wise மாற்றி மாற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற குப்பைமேனி சாறை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 கப் குப்பைமேனி சாறை இதில் ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் இதை அப்படியேவும் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸாகவும் ஒரு 10 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆகிருச்சு. இந்த மாதிரி நல்லா கூழ் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோல்டில் கரண்டியை வச்சு இதை ஊற்றிக்கலாம்.
இதே மாதிரி இது எல்லா இதுலேயும் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மோல்டு இல்லாதவங்க இந்த மாதிரி டீ கப்பில் கூட ஊற்றிக்கலாம். டீ கப்பில் இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை 24ல இருந்து 48 மணி நேரம் வரைக்கும் காய வைக்கணும். 48 மணி நேரம்னா நல்லா காஞ்சிரும். 48 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த சோப்பை எடுத்து பார்க்கலாம். கடையில் வாங்குகிற சோப் மாதிரியே நல்லா வந்திருக்கு. நம்ம ஏன் கடையில் வாங்காமல் வீட்டிலையே சோப்பு செய்கிறோன்னா, கடையில் நிறைய கெமிக்கல்லாம் சேர்ப்பாங்க. இந்த வீட்டிலையேனா நம்ம எந்த கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலாக செய்கிறதுனால இது நமக்கு நல்லது. இது எல்லாமே எடுத்தாச்சு. இப்போது டீ கப்பில் ஊற்றி வச்சுருந்த சோப்பை பார்க்கலாம். இதுவும் நல்லா காஞ்சிருக்கு. இந்த சோப்பை 30 நாள் கழித்து தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் காஸ்டிக் சோடாவோட வீரியெல்லாம் குறைஞ்சி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சோப்பில் எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணுறதுனால ஸ்மெல் வாசனை எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வாசனை வேணும்னா நீங்கள் ஜவ்வாது கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 30 நாள் ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா நுர வருது. இதுதான் நாங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த சோப்பை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின்ல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாகுது. நீங்களும் இந்த மாதிரி சோப்பு வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். இந்த சோப் செய்யும்போது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க என்னுடைய சேனல் ராஜிஸ் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.